பாகிஸ்தானால் எத்தனை இந்திய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ள முப்படைகளின் தலைமை தளபதி அனில் செளஹான், கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெறும்போது எத்தனை விக்கெட்டுகளை இழந்தோம் என்பது முக்கியமல்ல, வெற்றி பெற்றதுதான் முக்கியம் என்ற உதாரணத்தை குறிப்பிட்டுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் நடைபெற்ற எதிர்கால போர் மற்றும் போர்க்களம் என்ற கருத்தரங்கில் முப்படைகளின் தலைமை தளபதி அனில் செளஹான் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இன்னும் முடியவில்லை என்றும் இது தற்காலிக சண்டை நிறுத்தம்தான் எனவும் கூறினார். மழைநீர் வடிகால்களில் கழிவுநீர் கலப்பவர்களுக்கு விதிக்கப்படும் அபராதத்தை உயர்த்த சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. சட்டவிரோத கழிவுநீர் இணைப்புகள் மழைநீர் வடிகால் அடைப்புக்கும் கொசு உற்பத்திக்கும் வழிவகுக்கின்றன. தற்போது குடியிருப்புகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாயும் நிறுவனங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் அபராதம் விதிக்கப்படுகிறது. இருப்பினும் விதிகளை மீறி மழைநீர் வடிகால்களில் கழிவுநீர் வெளியேற்றும் நிறுவனங்கள் மற்றும் குடியிருப்புகளின் உரிமையாளர்களுக்கு விதிக்கப்படும் அபராதத்தை உயர்த்தி சட்டவிரோத இணைப்புகளை துண்டிக்கும் பணியை தீவிரப்படுத்த சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. அபராத உயர்வு குறித்த விவரங்கள் விரைவில் வெளியாகும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.